நித்யா, டீச்சர்கிட்ட என்ன சொல்லணும்?
வா. டீச்சரை மார்க்கு.
ம். தூக்கமாக இருக்கு சொல்லணுமா? இப்போ ஸ்கூலுக்கு போய் தூங்குவியா?
ஆ, படிச்சுட்டு சாப்பிட்டு விடுப்பா.
ஆ. சாப்பிட்டுட்டு
சாப்பிட்டு விடுப்பா.
வீட்டுக்கு வந்துடுவியா? என்னெல்லாம் படிப்ப?
சோஷியல்.
சோசியல், அப்புறம்?
Science.
Science, Maths, Tamil, English எல்லாம் படிப்பியா?
maths. Tamil. science. சிக்கு. எல்லாமே.
எல்லாமே.
கை வலி.
கை வலிக்குதா? ஏன்?
குழம்பு இருக்கு.
இடுப்பு வலிக்குதா? ஏ, பேகு தூக்குறதா?
பால்.
சரி, நேற்று திருவிழாக்கு போனியா?
அண்ணானு.
குட் மார்னிங் சொல்லுவியா? அடி செல்லம். யாருக்கு சொல்லுவ?
டீச்சர்.
டீச்சருக்கா?
அண்ணா.
Okay, good girl.
ஆ, அடிச்ச.
Good morning teacher சொல்லுவியா?
நீதி.
நிதிஷ்டி.
நம்ம படுக்க.
எல்லாருமே எனக்கு படிங்க சொல்லுவாங்களா? நீ குட் கேர்ளா?
ஆ.
உன்னை பிடிக்குமா எல்லாருக்கும்?
படுக்கா.
சரி, சூப்பர்.